அவர்களுடைய தாயாரும் நாட்டுப்பற்றாளர் சிவஞான ஸ்கந்தமூர்த்தி அவர்களுடைய மனைவியுமான காந்தி
இந்த உணர்வுபூர்வமான நிகழ்விலே உங்களுடைய அந்த காவடியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எவ்வாறு இந்த எண்ணம் ஏற்பட்டது உங்களுக்கு?
உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் நல்லூர். இன்றைய தினம் திலீபன் அண்ணாவுடைய இறுதி நாள் நினைவேந்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்விலே வந்து என்ன நிகழ்வுகள் வந்து நடைபெற இருக்கின்றது சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக வாரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கிறோலே வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம்.
அவரெல்லாம் பார்த்திருந்தார் நல்லூர் வீதி நடுக மக்கள் காத்திருந்தார். தீபன் 12 நாளாக பசி கிடந்தான் தண்ணீர் பரு.
அவருடைய நினைவாலயத்தில் வந்து தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துவதற்காக அந்த இடத்தினை ஒதுக்கி காவடிக்கான அந்த இடத்தினை வழங்குமாறு அன்புரிமையோடு கேட்டு நிற்கின்றோம். தேசியம் வாழ கோரிக்கை ஐந்தினை வைத்து காணிக்கையாக்கிய தியாகியே, உயிருடன் உருக்கி உணர்வினை பிழிந்து உலகிற்கு வெளிச்சம் தந்த ஊரழுவின் மெழுகுவர்த்தியே. நேரம் 10 மணி 47 நிமிடங்கள். ஒரு நிமிடம் இருக்கிறது நாங்கள் எங்களுடைய தியாக தீபம் திலீபன் அவர்களை பூசிப்பதற்கு. அன்பார்ந்த உறவுகளே, அமைதியான முறையிலே இங்கே தியாக தீபம் திலீபன் அவர்களை பூசிப்பதற்காக நாங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றோம். ஆனது ஏற்றப்படுகிறது. வீரவேங்கை கீதா மற்றும் மாவீரர் கீதாஞ்சலி ஆகியோரின் தாயாராகிய திருச்செல்வம் ஆசைப்பிள்ளை அவர்களினால் தற்பொழுது பொதுச்சுடரானது ஏற்றப்படுகிறது. அதே போல தியாகதீபம் திலீபன் அவர்கள் உண்ணா நோன்பினை ஆரம்பித்த இடத்திலே போரிலே தன்னுடைய அவயவங்களை இழந்த முன்னாள் போராளி செல்வரட்னம் அவர்களினாலும் பொது ஈகை சுடரானது சம நேரத்திலே இரு இடங்களிலும் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தியாக தீபம் திலீபன் அண்ணாவிற்கும் ஈழ விடுதலை போரிலே தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த மாவீரர்கள் மற்றும் நாட்டுப்பற்றாளர்கள் அனைவருக்குமாக இந்த இடத்திலே நாங்கள் அகவணக்கத்தை மேற்கொள்கின்றோம். இனப்படுகொலையிலே கொல்லப்பட்ட எங்களுடைய மக்களுக்காகவும் இந்த இடத்திலே 2 நிமிட அகவணக்கம் இடம்பெறும். அவர்களுடைய தாயாரும் நாட்டுப்பற்றாளர் சிவஞான ஸ்கந்தமூர்த்தி அவர்களுடைய மனைவியுமான காந்திமதி அவர்களினால் மாலை அணிவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இங்கே காவடி எடுத்துக் கொண்டிருப்பவர் தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியதன் பிற்பாடு இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் அமைதியான முறையிலே அந்த மலரஞ்சலியினை செலுத்த முடியும் என்பதனையும் அறிய தருகின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய 38வது நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இங்கே இணைந்திருக்கின்றோம். தியாக தீபம்
வேங்கை தீபனுக்கு தந்த நினைவுக்கு மெட்டார ஒரு நாள்
நினைவுக்கு
பிரமுகர்கள் அமைதி காக்க வந்தவர்கள் புயல் உன்னை அடக்க நினைத்தார், பெரும் புரட்சியை முழக்க நினைத்தார். பசித்தாலும் பரிவேங்கி பசும் புல்லை தின்னார் எனும் உண்மை அவர்க்கு நீ சொன்னாய். இந்த உலகமே வியந்திட வைத்தாய். மாவீரா உந்தன் தியாகம் இந்த மண்ணுக்காய் செய்த யாகம். மாவீரா உந்தன் தியாகம் இந்த மண்ணுக்காய் செய்த யாகம்.
உள்ளே கிடக்கு வாங்கிக்கலாம், உள்ளே கிடக்கு வாங்கிக்கலாம்.
இன்றைய நினைவேந்தலிலே வந்து ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசியல் சம்பந்தமான ஒரு நோட்டீஸை வந்து அவர் வந்து மக்களை கையளித்திருக்கின்றார். அதை அறிந்த அவர்கள் வந்து ஓடிட்டு வந்து மடக்கி பிடித்து அவர்களை வந்து தாக்குகின்ற அந்த காட்சியினை பார்த்துக்கிறீர்கள்.
இந்த உணர்வு பூர்வமான நிகழ்விலே உங்களுடைய அந்த காவடியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எவ்வாறு இந்த எண்ணம் ஏற்பட்டது உங்களுக்கு?
கடவுளுக்கு சமமா நான் நினைக்கிறேன் அண்ணாவை.
நீங்கள் கடவுளா பாக்குறீங்க?
யார் வருஷமாக நானும் படுக்கிறேன்.
6 வருஷமா?
ஆமா, நாகக்குழியா நாங்க
நீங்கள் எந்த இடம்? நாவக்குடியா?
என் அப்பா சொல்லி தான் எனக்கு இதை பற்றி தெரியும். அப்ப சொல்லி சொல்லி வளர்த்து வர அப்ப நான் வளர்ந்து வந்த அப்புறம் இந்த காவடி எடுக்க இதுகள் செய்யணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆர்வம் பண்ணுவாங்க. என்னன்னா நான் இதான் இது காவடி எடுக்கிற அழகா யார்கிட்ட காசு வேண்டும் கொள்றேன் எல்லாம் அவமானப்படுத்தி இதில் எஸ்எம்எஸ் இதில் போடுகிறேன், கொமெண்ட்களில் போட்டுருக்கிறேன். நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் எந்த உதவியும் கேட்கவும் இல்லை. உணர்வு பூர்வமாக அண்ணாக்கு செய்வோம் இதை செய்து கொண்டிருக்கிறேன். யார்கிட்டையும் எந்த உதவியும் நான் கேட்கவும் இல்லை, காசு யார்கிட்டையும் வேண்டாம் இல்லை. கூடிய ஆட்கள் நான் காசு வேண்டி செய்கிறேன் என்று சொல்லி ஒரு அவமானத்தளத்தில் சமூக எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் சரியான மன வருத்தமாக இருக்கிறது. அதை தயவு செய்து அப்படியான கதையை கதைக்க வேண்டாம். அதைத்தான் நான் கேட்கிறேன்.
தொடர்ச்சியாக இந்த காவடி எடுக்கக்கூடிய நோக்கம் உங்களுக்கு இருக்கா?
சாதம் வரைக்கும் செய்யறேன். நான் சாகிறேன்டா இதுல நான் ஒன்னாலும் செத்துருவேன். நான் என் வயசு போயிட்டுன்னு சொன்னா எல்லாம் வந்தேன்னு சொன்னா அண்ணாட இருந்து
திலீபன் அவருடைய எந்த விடயம் உங்களுக்கு அதிகமாக பிடித்திருந்தது?
மக்களுக்காண்டி உயிர் தியாகம் செய்து எனக்கு சரியான இது.